வணக்கம். ஹனுமான் பாடல். ஹனுமனின் அனுகிரகம் ஆனந்தம், அவன் திருவடி பணிந்தார்க்கு சௌபாகியம். ஹனுமனின் அனுகிரகம் ஆனந்தம், அவன் திருவடி பணிந்தார்க்கு சௌபாகியம். ராமனின் ரூபம் அனுமனின் தியானம், ராமனின் ரூபம் அனுமனின் தியானம். தீராத துயர் தீர்க்கும் கருணா பிரவாகம், தீராத துயர் தீர்க்கும் கருணா பிரவாகம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஹனுமனின் நாமம் ராம் ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஹனுமனின் மனதில் ராம் ராம் ராம். ராம ராம ராம் ராம ராம் ராம், ஜெய ராம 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 ராம் ராம். ராம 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 ராம் ராம், ஜெய ராம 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 ராம் ராம். ராமாயணம் ஒலிக்கின்ற இடத்தில் இருப்பான், ராம் ராம் என்றால் அருகில் வருவான். ராமாயணம் ஒலிக்கின்ற இடத்தில் இருப்பான், ராம் ராம் என்றால் அருகில் வருவான். ராமனின் நாமம் இருக்கின்ற வரைக்கும், ராமனின் நாமம் இருக்கின்ற வரைக்கும் புவியினில் இருப்பான், மகிமைகள் புரிவான். புவியினில் இருப்பான், மகிமைகள் புரிவான். துளசி மாலை அவன் தோளுக்கு சுகந்தம், வெற்றிலை மாலை ஜெயங்களை தந்திடும். துளசி மாலை அவன் தோளுக்கு சுகந்தம், வெற்றிலை மாலை ஜெயங்களை தந்திடும். வெண்ணெய் மேனியில் சாற்றிட ஆனந்தம், கவலைகள் நீக்கிடும் உந்தன் கடாயுதம். நம் கவலைகள் நீக்கிடும் உந்தன் கடாயுதம். அனுமனின் அனுகிரகம் ஆனந்தம், அவன் திருவடி பணிந்தார்க்கு சௌபாகியம். ராமனின் ரூபம் அனுமனின் தியானம், தீராத துயர் தீர்க்கும் கருணா பிரவாகம், தீராத துயர் தீர்க்கும் கருணா பிரவாகம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஹனுமான் நாமம் ராம் ராம் ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஹனுமனின் மனதில் ராம் ராம் ராம். ராம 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 ராம் ராம், ஜெய ராம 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 ராம் ராம். சீதையின் சோகத்தை மாற்றிய சூரன், ஸ்ரீராமனை நெஞ்சில் வைத்த தீரன். சீதையின் சோகத்தை மாற்றிய சூரன், ஸ்ரீராமனை நெஞ்சில் வைத்த தீரன்.
சுக்ரீவன் மானம் காத்த ஆபத் ரட்சகன், சுக்ரீவன் மானம் காத்த ஆபத் ரட்சகன். சிரஞ்சீவி ஹனுமான் ஜெயங்களை தருவான், சிரஞ்சீவி ஹனுமான் ஜெயங்களை தருவான். அனுமனின் அனுகிரகம் ஆனந்தம், அவன் திருவடி பணிந்தார்க்கு சௌபாகியம். அனுமனின் அனுகிரகம் ஆனந்தம், அவன் திருவடி பணிந்தார்க்கு சௌபாகியம். ராமனின் ரூபம் அனுமனின் தியானம், ராமனின் ரூபம் அனுமனின் தியானம். தீராத துயர் தீர்க்கும் கருணா பிரவாகம், தீராத துயர் தீர்க்கும் கருணா பிரவாகம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், அனுமானின் நாமம் ராம் ராம் ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், அனுமனின் மனத்தில் ராம் ராம் ராம். ராம ராம ராம் ராம் ஜெய ராம ராம ராம் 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 ராம். நன்றி.